பல வருடங்களாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி மொழிகளில் நடித்து வரும் nadodikal abhinaya நேற்று திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவரது திருமண வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. முப்பத்தி மூணு வயதாகும் நடிகை Abhinaya நடிகர் விஷாலை காதலித்து வருவதாக கிசுகிசுக்கள் கிளம்பிய நிலையில் அதற்கு உடனடியாக பேட்டி ஒன்றின் மூலம் முற்றுப்புள்ளி வைத்தார். மேலும் தனது பதினைந்து வருட காதலரை கடந்த மாதம் நிச்சயம் செய்து புகைப்படங்களை வெளியிட்டு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். மெகதி, சங்கீத் என வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்த Abhinaya நேற்று தனது காதலரை கரம் பிடித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். தென்னிந்திய சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் என பலரும் நடிகை அபிநயாவுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஏப்ரல் மாதம் திடீரென பிரபலங்களின் திருமண மாதமாகவே மாறிவிட்டது. விஜய் பிரியங்காவின் திருமணம் நேற்று திடீரென நடைபெற்றது. அமீர் மற்றும் பாவனி இருவரும் இருபதாம் தேதி திருமணம் செய்து கொள்ள உள்ள நிலையில் நடிகை அபிநயாவின் திருமணமும் நடைபெற்றிருப்பது ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒரே கல்யாண செய்திகளாக வந்து சினிமா ரசிகர்களை குஷிப்படுத்தி வருகிறது. நடிகை ஜனனியும் நிச்சயம் செய்து கொண்ட அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருந்தார். கார்த்திக் என அழைக்கப்படும் சன்னி வர்மாவை நடிகை Abhinaya கடந்த பதினைந்து ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி நிச்சயம் செய்து கொண்டார். நிச்சயதார்த்த புகைப்படங்களை பகிர்ந்த அபிநயாவுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் நேற்று ஹைதராபாத்தில் Abhinaya திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. சினிமா பிரபலங்கள் பங்கேற்கும் பிரம்மாண்டமான வரவேற்பு விழா வரும் ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான நேன் இந்திய படத்தின் மூலம் அறிமுகமான Abhinaya தமிழில் சசிகுமார் ஹீரோவாக நடித்து சமுத்திரகனி இயக்கிய நாடோடிகள் படத்தில் விஜய் வசந்துக்கு ஜோடியாக நடித்து அறிமுகமானார். அதன் பிறகு ஆயிரத்தில் ஒருவன், ஈசன், ஏழாம் அறிவு, ஜீனியஸ், வீரம், தனி ஒருவன், மார்க் ஆண்டனி என பல தமிழ் படங்களில் இவர் நடித்துள்ளார். கடைசியாக ஜோஜு ஜார்ஜ் இயக்கி நடித்த பனி படத்தில் இவரது நடிப்பை பலரும் பாராட்டினார்கள். மணமேடையில் அழகான மணமகளாக அலங்கரிக்கப்பட்டு இந்து முறைப்படி நடைபெற்ற திருமணத்தில் அபிநயாவின் அழகை பார்த்து பலரும் பொறாமைப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டு வேட்டி சட்டையில் அபிநயாவின் அழகுக்கு சற்றும் குறைவில்லாமல் கார்த்திக் மாப்பிள்ளை முறுக்கோடு மணமேடைக்கு வந்த காட்சிகளும் அபிநயாவின் கழுத்தில் மாங்கல்யத்தை கட்டி தனது மனைவியாக ஏற்றுக்கொண்ட நிலையில் அவரை பலரும் பாராட்டி வருகின்றனர். குறிப்பாக பல வருடங்களாக காதலித்து பொறுமையோடு இவர்களது திருமணம் நேற்று முறைப்படி நடந்துள்ளது. இதை பார்த்த இணையவாசிகள் இவர்களை பாராட்டி வருகிறார்கள்.